நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற Group 4 எக்ஸாம்க்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஆறாம் வகுப்புல இருந்து, ஓகேங்களா, ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்துல இருந்து ஒரு 20 கேள்விகளை கொடுத்திருந்தேன். ஓகேங்களா, காலையில கொஸ்டின் நானா எழுதி கொடுத்திருந்தேன். உங்களால முடிஞ்சா இந்த 20 கேள்விக்கும் சரியா ஆன்சர் பண்ணி பாருங்கன்னு. இப்போ அதுக்கான கீ ஆன்சரை பார்க்கலாம். எத்தனை பேர் 20க்கு 20 வாங்குறீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் பாருங்க, எதிர்சொல் கண்டறிக. இது எல்லாமே புத்தகத்துல இருக்கிற டேட்டா, வெளியில எங்கேயும் போகல. ஓகேங்களா, எதிர்சொல் கண்டறிக. உம்பர். உம்பர்னா என்னன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் உம்பர் இந்த வார்த்தை எங்கிருந்து வருது அப்படின்றத கொஞ்சம் டேட்டா டீட்டெயில்ஸை பார்ப்போம். ஓகேங்களா, சுட்டு எழுத்து நமக்கு தெரிஞ்ச சுட்டு எழுத்து ஆ இ உ. ஓகேங்களா, இதுல ஊ என்ற சுட்டு எழுத்து தற்காலத்துல வழக்கில் இல்லை. ஓகேங்களா, இந்த ஊ வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு சுட்டு எழுத்தை வச்சு உருவாக்கப்பட்ட சொல் தான் உம்பர். உம்பர்னா என்னன்னு பார்த்தோம்னா மேலே. ஓகேங்களா, பொருள் மேலே. ஓகேங்களா, கொஸ்டின் கேட்டது எதிர் சொல். அப்போ உம்பர் என்ற சொல்லுக்கான எதிர் சொல் என்னன்னா மேலேக்கு எதிர் சொல் கீழே. ஓகேங்களா, எத்தனை பேரு கரெக்டா ஆன்சர் பண்ணிருக்கீங்கன்னு பார்க்கலாம். அடுத்ததா பொருள் தருக. உதுகான். இதுவும் சுட்டெழுத்துல வர்றதுதான். ஊ தற்கால வழக்கில் இல்லை. இந்த உதுக்கான் அப்படின்ற வார்த்தையும் தற்கால வழக்கத்தில் இல்லை. ஓகேங்களா, உதுக்கான் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா ஊ. ஓகேங்களா, சுட்டெழுத்து, இதை வச்சே நீங்க கண்டுபிடிக்கலாம். உதுக்கான் என்ற சொல்லுக்கான பொருள் என்னன்னா சற்று தொலைவில் பார். ஓகேங்களா, சற்று தொலைவில் பார். ஓகேங்களா, இதுதான் இந்த சொல்லுக்கான பொருள். இந்த மாதிரி கூட எளிமையா கேள்விகள் வரலாம். ஓகேங்களா, மூன்றாவது கேள்வி எளிமையான கேள்வி. வினா எழுத்துக்கள். ஓகேங்களா, மொத்தமா 5 வினா எழுத்துக்கள். ஓகேங்களா, வினா எழுத்துக்கள் எத்தனை இருந்தா கேள்வி 5ன்னு போட்டிருந்தாலே கரெக்ட். அது என்னன்னா ஏ யா. ஓகேங்களா, இது சொல்லோட முதல்ல வரும். அடுத்ததா ஆ ஓ. ஓகேங்களா, சொல்லோட இறுதியில வரும். ஏ. ஓகேங்களா, முதல்லயும் வரும், இறுதியிலும் வந்து வினா பொருளை எழுப்பும். அப்போ மூணாவதுக்கு ஆன்சர் 5. பொருள் தருக. தழைக்கவும். ஓகேங்களா, தழைக்கவும் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா பொருள் குறையவும். குறையவும். ஓகேங்களா, குறையவும். அடுத்ததா பிரித்து எழுதுக. ஓகேங்களா, நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம், தழைக்கவும்னா அதிகமாகணும் தானே அர்த்தம்னு. பட் இல்ல, தழைக்கவும்னா குறையவும். ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா பிரித்து எழுதுக. நாற்றிசை 4 கூட்டல் திசை. ஓகேங்களா, நாற்றிசை 4 கூட்டல் திசை. ஆற்றுணா, இதுவும் பிரித்து எழுதுக. 6 கூட்டல் உணா. ஓகேங்களா, ஆற்றுணா. அடுத்ததா பழமொழி நானூறின் ஆசிரியர். ஓகேங்களா, மூன்றுரை அரையனார். மூன்றுரை அரையனார். ஓகேங்களா, அடுத்ததா 6 என்ற சொல்லுக்கான 4 பொருள்கள். நல்லா குறிப்பிட்டு 4 பொருள்கள் கேட்டிருக்கோம். 4மே எழுதியிருந்தாதான் இந்த கேள்விக்கு ஆன்சர் கரெக்ட். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் பொருள் என்னன்னு பார்ப்போம். நமக்கு தெரிஞ்சது ஒரு எண். ஓகேங்களா, ஒரு எண். ரெண்டாவது 6னா வழி.
ஓகேங்களா? ஆறுனா வழி. மூணாவது நமக்கு தெரிஞ்சது இரு கரைகளுக்கு இடையில ஓடுற நீர்ப்பரப்பு. ஓகேங்களா? இரு கரைகளுக்கு இடையில ஓடுற ஒரு நீர். ஓகேங்களா? அப்போ அதை நம்ம சிம்பிளா ஆறு நதின்னு கூட சொல்லிக்கலாம். ஓகேங்களா? நதி. நான்காவதா என்ன பொருள் பார்த்தோம்னா தனி. மொத்தமா 4 பொருள் இருக்கு, புத்தகத்துல இருக்கு 4 பொருளுமே. ஓகேங்களா? அப்போ இந்த கேள்விக்கு எண், வழி, நதி, தனி. ஓகேங்களா? அடுத்ததா இரு பொருள் தருக. தழைத்தல். ஓகேங்களா? இங்க நம்ம என்ன பார்த்தோம்? தழைக்கவும் பார்த்தோம். தழைத்தல் இதுக்கு இரு பொருள் என்னன்னு பார்த்தோம்னா கூடுதல், இன்னொன்னு குறைதல். கூடுதல், குறைதல் ரெண்டுமே தழைத்தல். ஓகேங்களா? இதுக்கான பொருள் தான். அடுத்ததா மேகம் என்னும் பொருள்படும் வேறு பெயர்கள். ஓகேங்களா? நான் எழுதுறது தான் நீங்க எழுதணும்னு இல்லை, பட் புத்தகத்துல இருக்கிறத நான் எழுதுறேன். ஓகேங்களா? என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்னா கொண்டல். ஓகேங்களா? கொண்டல், எழிலி. ஓகேங்களா? எழிலி. அடுத்ததா மஞ்சு. ஓகேங்களா? இதெல்லாம் மேகத்துக்கு பொருள்படுற வேறு பெயர்கள். நீங்க வேற எழுதியிருந்தாலும் பரவாயில்ல. ஓகேங்களா? அரசன் என்னும் பொருள்படும் வேறு பெயர்கள். ஓகேங்களா? வேந்தன். ஓகேங்களா? வேந்தன். அடுத்ததா மன்னன் எழுதலாம். கொற்றவன், வித்தியாசமா கொற்றவன். ஓகேங்களா? கொற்றவன். ஓகேங்களா? கொற்றவன், ஓ இட் ரவன். ஓகேங்களா? பிரித்து எழுதுக. பலரில், பலரில்னா பலர் கூட்டல் இல், அதாவது பலருடைய வீடுகள் அப்படின்றது பொருள். ஓகேங்களா? கடம் என்னும் சொல்லுக்கான பொருள் உடம்பு. ஓகேங்களா? அடுத்ததா பெரியார் டேஷ் மற்றும் டேஷை தம் இரு கண்களாக கருதினார். இதுவும் புத்தகத்தில் இருக்கிற டேட்டா தான். பெரியார் மரியாதையையும், ஓகேங்களா, மரியாதையையும் சுயமரியாதையையும் தமது இரு கண்களாக கருதினார். புத்தகத்தில் இருக்கிற டேட்டா. பெரியார் மரியாதையும் சுயமரியாதையும் அவருடைய இரு கண்களாக கருதினார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கடலில் நான் ஒரு துளி என்று நீ கரைந்து போவதில் பயன் என்ன? இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஓகேங்களா? இவ்வரிகள் யாருடையது அப்படின்னு கேட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இது யாருடைய பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா தாரா பாரதி. தாரா பாரதி. ஓகேங்களா? அவருடைய வரிகள் தான் இது. ஓகேங்களா? அடுத்ததா வீரம் இல்லாத வாழும் வேகம் இல்லாத வீரமும் வீணாகும் என்றவர் யார்? ஓகேங்களா? வீரம் இல்லாத வாழ்வும் வேகம் இல்லாத வீரமும் வீணாகும் என்றவர் யாருன்னு பார்த்தோம்னா யாரு? முத்துராமலிங்கர். முத்து ராமலிங்கர்.
ஓகேங்களா? கடலில் நான் ஒரு துளி கலைந்து போவதில் பயன் என்ன? இந்த வரியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். திண்ணை இடித்து தெருவாக்கு தாராபாரதி அவருடைய பாடல்ல இருக்கிற வரிதான் இது. ஓகேங்களா? அடுத்ததா சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டே வளர்த்தோம் கண்ணீரால் காத்தோம் என்றவர் யார்? ஓகேங்களா? யாருன்னு பார்த்தோம்னா பாரதியார். ஓகேங்களா? பாரதி யார்? சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டே வளர்த்தோம் தண்ணீரால் காத்தோம் யாருன்னு பார்த்தோம்னா பாரதியார். தாரா பாரதியின் நூல்கள் யாவை? ஓகேங்களா? புத்தகத்துல 3 நூல்கள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? புதிய விடியல்கள், புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, இது எங்கள் கிழக்கு. ஓகேங்களா? இது எங்கள் கிழக்கு. அடுத்ததா தாராபாரதியின் கவிதைகள். ஓகேங்களா? 3 நூல்கள். இது 3 நீங்க எழுதியிருந்தீங்கன்னா இந்த கேள்வி கரெக்ட். தாராபாரதியின் காலம். ஓகேங்களா? ஜஸ்ட் உங்களுக்கு டேட் எழுதலனாலும் வருஷம் எழுதுனா கூட போதும். ஓகேங்களா? 1947 இருந்து 2000 ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம சுதந்திரம் கிடைச்ச வருஷம். ஓகேங்களா? 1947. டேட் வேணா கூட நோட் பண்ணிக்கோங்க, 26/2. ஓகேங்களா? பிப்ரவரி 22. அடுத்ததா 13/5. ஓகேங்களா? 13/5/2000. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜஸ்ட் உங்களுக்கு வருஷம் தெரிஞ்சா கூட போதுமானதுதான். ஓகேங்களா? 1947 இருந்து 2000. எதுக்கும் இந்த டேட்டையும் பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்தா உங்களுக்கு இதுதான் அந்த டேட்டுன்னு தெரியிற அளவுக்கு மெமரியில இருந்தா போதும். ஓகேங்களா? அடுத்ததா சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்திற்கும் இல்லை என்றவர் யார்? இந்த இதுக்கு ஆன்சர் யாருன்னா முத்துராமலிங்கர். முத்து ராமலிங்கர். ஓகேங்களா? 20 கேள்வியும் பார்த்துட்டோம். இந்த 20 கேள்விக்கான ஆன்சரையும் டீட்டெயிலாக பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ இந்த 20 கேள்விக்கு யார் 20 மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கும் இதே மாதிரி 20 கேள்வியோ 30 கேள்வியோ பழைய புத்தகத்தில் இருந்தோ புதிய புத்தகத்தில் இருந்தோ இதே மாதிரி உங்களால் முடிந்தால் 20 கேள்வியோ 30 கேள்விக்கோ முழு மதிப்பெண்கள் பெற்று பாருங்கள் அப்படின்ற சீரீஸ்ல நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? யாராச்சும் 20 மதிப்பெண் வாங்கினா கமெண்ட் பண்ணுங்க. 20 மார்க் வாங்கலைனாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்க இன்னைக்கு 17, 18, 15 வாங்கினா கூட நாளைக்கு இதை விட அதிகமா வாங்குறீங்களான்றத உங்க ப்ராக்ரஸை நீங்களே பார்க்கலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோல நாளைக்கு இதே மாதிரி சந்திப்போம். நன்றி.